நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன சொன்ன? ஷாலினியோட அப்பா மணிபாரதியா?
ஆமா.
அப்போ ஷாலினியோட அம்மா யாரு? யாரு?
அது எனக்கு தெரியாது. அது மணிபாரதிக்கு மட்டும்தான் தெரியும். இது பாரு, நான் இப்ப போறேன். திரும்பி நாம மீட் பண்ணுவோமான்னு தெரியாது. ஷாலினியை இனிமே பத்திரமா பாதுகாக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. நான் வரேன்.
ஆமா ஷாலினி, மணிபாரதி உன் அப்பா தான்.
இது நல்லா இருக்குல்ல, எடுத்துக்கிறியா? நான் உன்னை என் பொண்ணு மாதிரி நினைச்சுக்கலாமா?
இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஷாலினி. நீ தைரியமா வீட்டுக்கு போகலாம். இங்க நிக்க வேண்டாம். நீ கிளம்பு, கிளம்பு, போ.
பாடி என்ன பண்ணணும்? கடல்ல போட்டுடலாமா?
ம், வேணாம், சரண்டர் ஆயிடுறேன்.
ஆ?
சார், நான் பாண்டியன் பேசுகிறேன்.
இவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை கொலை பண்ணதான் நினைப்பான். நீ ஒன்றும் அனாதை கிடையாது, உனக்கு அப்பா இருக்காரு. மணிபாரதி உன் அப்பா தான். மணிபாரதி உன் அப்பா தான்.
ஷாலினி, ஷாலினி, ஏய், என்னாச்சு? என்னாச்சு சொல்லு. ஏன் பயப்படுற? என்னாச்சு சொல்லு. ஏன் இப்படி முகமெல்லாம் வேர்த்திருக்கு? ஷாலினி என்னாச்சு? ஷாலினி ஏன் பயப்படுற? என்னாச்சு சொல்லு ஷாலினி. ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு? ஷாலினி என்ன ஆச்சு?
பிரியங்காவை யாரோ
தெரியும், யாரோ கொலை பண்ணிட்டாங்க, அவ்வளவுதானே? அவளை கொலை பண்ணதே நான் தானே. இப்ப என்னடா பண்ணலாம்? நாம இப்ப ஒண்ணு பண்ணலாம். இவளையோ பிரியங்கா போற இடத்துக்கு அனுப்பிடலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அருண், தப்பு பண்ணிட்டேன்பா, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீ எவ்வளோ அன்னைக்கு எடுத்து சொன்ன, நான் தான் புரிஞ்சிக்கவே இல்லை. இத்தனை வருஷமா அவ கூட குடும்பம் நடத்தி அவளை பத்தி புரிஞ்சிக்காம தப்பு தப்பா பேசிட்டேன். அதைத்தான் என்னால தாங்கிக்க முடியல. அவ யாரு பேசினாலும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டா. நான் பேசினதுதான் அவன் மனசு ரொம்ப பாதிச்சிருக்கு. அதனாலதான் நம்மளையெல்லாம் விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துட்டா. நான் எப்படிமா அவன் முகத்துல முழிப்பேன்?
டேய், நான் போய் கூப்பிட்டா உங்க அம்மா கண்டிப்பா வரமாட்டாடா. நீ போடா, போய் உங்க அம்மா கூட்டிட்டு வாடா, போடா.
எப்படிப்பா?
டேய், கண்டிப்பா வருவாடா. இந்த உலகத்துல பெத்த பிள்ளைங்க தப்பு பண்ணா அதை மன்னிக்கிற குணம் தாய்க்கு மட்டும்தான்டா உண்டு.
நான் போய் எப்படிப்பா?
போடா, நீ போ. நீ கூப்பிட்டா அவ கண்டிப்பா வருவா. அவ காலில் விழுந்தாவது கூட்டிட்டு வாடா, போடா. டேய் அருண், ப்ளீஸ் போடா. ஷாலினி, ஷாலினிமா, நடந்ததெல்லாம் எதையும் நினைச்சு நீ பயப்படாத, வருத்தப்படாத. கண்டிப்பா உங்க அம்மா வருவா. தைரியமா இருமா. உள்ள போ, போமா.
அருண், வாடா அருண். எப்படிடா இருக்க?
ம்
அருண், அம்மாவை பார்க்க வந்தியா?
ம் அம்மா,
என்ன உங்க அக்கா உன்னை அங்க தூண்டி விட்டு என்கிட்ட வந்து சண்டை போட சொன்னாளா?
இல்லம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லை. திடீர்னு ஏற்பட்ட அதிர்ச்சியில எனக்கு ஒன்றும் புரியலம்மா. யார் சொல்றதை நம்புறதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ அமலா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் உன் மனசு ரொம்ப நோகடிச்சிட்டேம்மா. இனி சத்தியமா ஒரு நாளும் நான் உன் மனசு வேதனைப்படும்படி பேசவே மாட்டேன். என்னை மன்னிச்சிருமா.
அருண், ஏண்டா அம்மா மேல இருந்த சந்தேகம்லாம் இப்ப போயிடுச்சா?
இல்லை தாத்தா, அம்மா மேல இருந்த கோபம் மட்டும் இல்லை, அவங்க மேல இருந்த பழியும் போயிடுச்சு. பிரியங்காவை கொலை பண்ணது அம்மா இல்லை.
என்ன சொல்ற அருண்?
ஆமா தாத்தா, பிரியங்காவோட கொலைக்கும் அம்மாவுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் சந்தேகப்பட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. பிரியங்காவை கொலை பண்ணது யாருங்கிற விஷயம் இப்போ வெளியில வந்துருச்சு.
அருண், யாருடா பிரியங்காவை கொலை பண்ணா?
அருண் சொல்லு அருண்.
கார்த்திக்.
யாரு
இவரா? இவரு என் அத்தை பையன்.
என் பேர் கார்த்திக், கார்த்திகேயன்.
கார்த்திக்கா?
ஆமா, அவன் பேர் கார்த்திக்.
நீ ரொம்ப நாளே என் சொந்தக்காரங்க யாரும் என்ன பார்க்க வரலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணல. இனிமே அதெல்லாம் கிடையாது. இது கார்த்திக், என்னோட அத்தை பையன்.
ஓ ஹை.
ஹலோ.
நான் கார்த்திகை பெங்களூர்ல இருக்கிறப்போ பார்த்துருக்கேன். பிரியங்கா தான் அவனை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா. அவளோட கசின் பிரதர்னு அவ தான் எனக்கு சொன்னான். அந்த கார்த்திக் இன்னைக்கு ஷாலினி வரும்போது வழியில் வச்சு வம்பு பண்ண பார்த்துருக்கான். அப்போ அங்கே வந்து ஆண்டனிக்கும் கார்த்திக்கும் சண்டை நடந்து அந்த கார்த்திக்கை
கார்த்திகே
ஆண்டனி கொலை பண்ணிட்டான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, பிரியங்காவோட சாவுக்கு நீ தான் காரணம்னு நினச்சி நான் உன்னை ரொம்ப சந்தேகப்பட்டுட்டேம்மா. என்னை மன்னிச்சிருமா.
ஜெயந்தி, பாவம் அவன் ஏதோ வேண்டாத சூழ்நிலை நடந்துருச்சு. எல்லாம் நாம செஞ்ச பாவம்தாம்மா. இங்க பாரும்மா, அவன் சின்ன பையன்மா, ஏதோ தெரியாத பண்ணிட்டான். அவனை நீ மன்னிக்கலன்னா வேற யாரும்மா மன்னிப்பாங்க? ப்ளீஸ்.
வேற யாரும் தப்பா பேசியிருந்தாலும் நான் இவ்வளவு ஃபீல் பண்ணிருக்க மாட்டேன். ஆனா நீ என்ன தப்பா பேசிட்டல, அதை என்னால தாங்கிக்க முடியல.
அம்மா சாரிம்மா, அந்த சூழ்நிலையில சாரிம்மா, நான் பண்ணது தப்புதாம்மா, மன்னிச்சிருமா.
பரவாயில்ல, நான் குலகாரி இல்லைன்னு நீ புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும்.
என்னை மன்னிச்சிட்டேன்னு உன் வாயால ஒரே ஒரு தடவை சொல்லுமா. அம்மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, ஒரே ஒரு தடவை சொல்லுமா மன்னிச்சிட்டேன்னு.
டேய் அருண், என்னடா இது? என்ன அம்மா புள்ளக்குள்ள என்ன மன்னிப்பு சாரி அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? வா, முதல்ல வந்து சாப்பிடுங்க, வாங்க. வாமா ஜெயந்தி, வாடா, ரெண்டு பேரும் வாங்கன்றல்ல, வாங்க. வா, கூட்டிட்டு வா அம்மாவை. வாங்க, நீங்களும் வாங்க.
ஷாலினி, அம்மா வந்தாச்சு.
அம்மா,
என்ன நடந்துச்சு?
அது வந்துமா, நான் கோவிலுக்கு போயிட்டு வர வழியில ரவுடிங்க என்னை கடத்த பார்த்தாங்க. அதுல அந்த கார்த்திக்கும் இருந்தான். நல்ல வேளை ஆண்டனி வந்து காப்பாத்திட்டாரு. ஆனா அந்த கார்த்திக்க ஆண்டனி
அப்போ இவங்க ரெண்டு பேரையும் தவிர நீ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வேற யாரையும் பார்க்கல இல்ல? சத்தியமா நீ வேற யாரையும் பார்க்கல?
இல்லம்மா.